பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவீதம் என்று பார்க்கும் பொழுது அரசு பள்ளிகள் தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது நாலு சதவீதம், அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்று சதவீதம், தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூத்தி எட்டு புள்ளி எட்டு எட்டு சதவீதம். ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை என்பது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு. அரசு பள்ளி மாணாக்கர்களில் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள். முதல் மாவட்டம் அரியலூர், இரண்டாவது மாவட்டம் ஈரோடு, மூன்றாவது மாவட்டம் திருப்பூர், நான்காவது மாவட்டம் கன்னியாகுமரி, ஐந்தாவது மாவட்டம் கடலூர். பொதுவாக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேர்ச்சி விகிதம் இன்னைக்கு அதிகரிச்சு தான் இருக்கு. இப்போ லாஸ்ட் இயர் இப்போ கம்பேரிசன் ரிப்போர்ட்டும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வரும்பொழுது அரசு பள்ளியை பொறுத்தவரை இன்னைக்கு கொஞ்சம் அதிகரிச்சுட்டு இருக்கோம் நாங்கள். இதில் ஹையர் ஹையர் செகண்டரி என்று வரும்போது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ என்று வரும்பொழுது அதில் இருக்கின்ற அந்த பிஜி டீச்சர்ஸ்க்கான ஏன்னா இப்போ எங்கே இப்போ நான் கன்னியாகுமரிக்கு போகும்போது ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு பிஜி டீச்சர்ஸ் இல்லை சார், நாங்கள் வந்து தற்காலிக ஆசிரியர் தான் வச்சிருக்காங்க, உடனே அதை அட்ரஸ் பண்ண நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள். அதனால தான் இப்போ ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பிஜி டீச்சர்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் நம்ம வந்து ரெக்ரூட் பண்ணிருக்கோம். இது இன்னும் அதை அதிகப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அதை நோக்கி தான் நாங்கள் சென்று கொண்டோம். அதனால தான் டிஆர்பி கேலண்டரே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அதை இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்டை அதை கொஞ்சம் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறதாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம்.